யார் இந்த மண்ணின் மைந்தன் மா சந்திரகாசன்? வருகின்ற சிதம்பரம் நாடாளுமன்ற தேர்தலில் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடும். யார் இந்த மண்ணின் மைந்தன் மா சந்திரகாசன்? ஜூன் ஆறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டில் அரியலூர் மாவட்டத்தில் உள்ள தாமரை பூண்டி எனும் கிராமத்தில் பிறந்தார். சிறுவயதில் பள்ளி படிப்பை தாமரை பூண்டியில் முடித்தார். பள்ளி படிப்பை முடித்த அவர் சட்டத்தின் மீது கொண்ட ஆர்வத்தினால் சட்ட படிப்பையும் படித்து முடித்தார். அதன் பிறகு தனது விடாமுயற்சியால் அரசு பணியில் சேர்ந்தார். இவர் பணியாற்றிய துறை வேளாண்மை துறையாகும். அவரது ஊரில் நடந்த அநீதியை கண்டு இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு மக்களுக்காக தனது அரசு பணியை விட்டுவிட்டு மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்றால் அரசியல் தேவை என்ற நோக்கத்துடன் அரசியலில் இணைந்தார். அதனால் எம்ஜிஆரின் ரசிகனாகவும் மற்றும் எம்ஜிஆரின் சமூக சேவையின் அக்கறையில் ஈர்க்கப்பட்டு அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் தன்னை இணைத்துக் கொண்டார். முதலில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் அடிமட்ட தொண்டனாக தனது மக்கள் பணியை ஆரம்பித்தார். அப்போது நடந்த மக்களுக்கான போராட்டங்களில் கலந்து கொண்டுள்ளார். அப்பகுதியில் கடந்த ஐம்பது ஆண்டுகளாக தாமரைப்பூண்டியில் இருந்து மதுரா நகர் செல்ல வேண்டும் என்றால் வெள்ளாற்றை கடந்துதான் செல்ல வேண்டும். இல்லை என்றால் சுமார் இருபது கிலோமீட்டர் சுற்றிதான் செல்ல வேண்டும். இதனால் அப்பகுதி மக்கள் மிகவும் சிரமத்திற்கு ஆளாகி இருந்தனர். அதனை கண்ட அண்ணன் சந்திரகாசன் அவர்கள் அரசிடம் பலமுறை மனு கொடுத்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படாமல் இருந்ததால் தனது சொந்த செலவில் பாலத்தை கட்டி மக்களின் பயன்பாட்டிற்கு கொடுத்துள்ளார். மக்களின் சிரமத்தை குறைத்ததால் இன்று வரை அப்பகுதி மக்களால் மண்ணின் மைந்தன் என்ற செல்லப் பெயருடன் அழைக்கப்பட்டு வருகிறார். இந்த நற்செயலை பார்த்து ஜெயலலிதா அம்மா அவர்களின் பாராட்டையும் பெற்றவர். அப்பகுதி மக்களுக்காக எண்ணற்ற வசதிகள் செய்து கொடுத்துள்ளார். குறிப்பாக தண்ணீர் வசதி, மின்சார வசதி மற்றும் பேருந்து வசதியும் ஏற்படுத்தி கொடுத்து உள்ளார். இது மட்டுமில்லாமல் ஏழை எளிய மக்களின் குறைகள் மற்றும் கோரிக்கைகளை மக்களின் குரலாக ஒலிக்கச் செய்து அதனை நிறைவேற்றியும் கொடுத்துள்ளார். கடந்த நாற்பது ஆண்டுகளாக மக்களின் போராளியாகவும் சிறந்த சமூக சேவகனாகவும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பெரம்பலூர் மாவட்ட இலக்கிய அணி தலைவராகவும் மற்றும் மண்ணின் மைந்தனாகவும் வலம் வந்து கொண்டிருக்கிறார்.